தமிழக வெற்றிக் கழகம் முதல் மாநாடாக பல இடங்களில் தேர்வு செய்தார்கள். மதுரை, சேலம், திருச்சி, திருச்சியிலே நடத்தலாம் என்று முடிவு செய்துள்ளனர்கள். இதில் திருச்சி சிறுகனூரில் முதல் நடத்தலாம் என்பதற்கு இடம் வாடகை இழுபறியாக உள்ளதனால் இடத்தை மாற்றி தேர்வு செய்துள்ளார்கள். பல தலைவர்கள், முன்னோடி தலைவர்கள், பிரதமர் மோடி, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் நடத்திய பெரிய ஸ்டேடியமான பொன்மலைப்பட்டி ஜிகே கார்டன் ரயில்வேக்கு சொந்தமான இடத்தில் நடத்தலாம் என்று தேர்வு செய்துள்ளார்கள். தமிழக வெற்றி கழகத்தில் ரசிகர்கள் 80 லட்சம் பேர் ஏற்கனவே இணைந்துள்ளார்கள். முதலே இணைந்துள்ளார்கள். இதில் கேரளா, பாண்டிச்சேரி, தமிழகம் அனைத்து இடங்களிலிருந்தும் ரசிகர்கள் திரளாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். தமிழகம் வெற்றி கழகத்தில் முதல் மாநாடு 2026இல் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதற்காக மாநாடு அறிவித்துள்ளார்கள். செப்டம்பர் மாதத்தில் நடக்கும் என்று அறிவித்திருக்கிறார்கள். தேதி இன்னும் சரியாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. தமிழக வெற்றிக் கழகம் முதல் மாநாட்டில் நான் கலந்து கொள்கிறேன் என்று நினைப்பவர்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
புன்னகை வீரனை பாருங்கடா, எங்கள் மன்னவன் வீரத்தை பாடுங்கடா. கண்ணிலே தீயினை முட்டுங்கடா, எங்கள் காவிய வீரனை போற்றுங்கடா. பெய்யும் மழை மழையே இவன் ஈர இதயம், பொங்கும் எரிமலையே இவன் தீயின் உதயம். நெஞ்சுரம் கொண்டவன் வீரமல்லு, அண்ணன் செந்தமிழ் மூச்சென்று வேதம் சொல்லு. ஒற்றுமை பாதையில் கூடி நில்லு, எங்கள் ஓர்ம தலைவனை நாடி வெல்லு. இவன் விழி சிவந்த.